ஆதியாகமம் புத்தகத்தின் அதிகாரம் ஒன்று மற்றும் இரண்டில் தேவன் உலகத்தை ஆறு நாட்களில் மகத்துவமான முறையில் சிருஷ்டித்ததைப் பற்றி நாம் பார்க்கலாம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின்மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின்மேல் அசைவாடிக் கொண்டிருந்தார். தேவன் வெளிச்சம் உண்டாகக் கடவது என்று சொன்னார். உடனே வெளிச்சம் உண்டானது. அதை பார்த்த தேவன் இது நல்லது என்று கூறினார். அவர் வெளிச்சத்திற்கு பகல் என்றும் இருளுக்கு இரவு என்றும் பெயரிட்டார். இதுவே முதலாம் நாள். இரண்டாம் நாளில் தேவன் ஆகாய விரிவை உருவாக்கினார். அது மேலுள்ள நீர் மற்றும் கீழுள்ள நீரைப் பிரித்தது. அவர் அந்த ஆகாய விரிவுக்கு வானம் என்று பெயரிட்டார். மூன்றாம் நாளில் தேவன் கீழுள்ள நீரை ஒரு இடத்தில் சேர வைத்து தேவன் வெட்டாந்தரைக்கு பூமி என்றும் சேர்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம் என்றும் பெயரிட்டார். தேவன் அது நல்லது என்று கண்டார். பின்பு தேவன் பூமிக்கு கட்டளையிட்டார். புல்லும் விதை செடிகளும் பலன்கள் தரும் பழமரங்களும் முளைக்கட்டும் என்று சொன்னார். அவை எல்லாம் அவருடைய கட்டளைக்கு ஏற்ப தோன்றின. இது மூன்றாம் நாள். நான்காம் நாளில் தேவன் வானத்தில் இரண்டு பெரிய சுடர்களை வைத்தார். பகலுக்கு சூரியனையும் இரவுக்கு சந்திரனையும் மேலும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். இவை காலங்களையும் நாட்களையும் வருடங்களையும் குறிக்கும்படியாக இருந்தன. ஐந்தாம் நாளில் தேவன் வானில் பறப்பதற்கு பறவைகளையும் கடலில் வாழ மீன்களையும் படைத்தார். அவற்றை ஆசீர்வதித்து, நீங்கள் பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று சொன்னார். ஆறாம் நாளில் தேவன் பூமியில் நாட்டு மிருகங்களையும் காட்டு மிருகங்களையும் ஊரும் ஜீவிகளையும் படைத்தார். பிறகு தேவன் சொன்னார், நம்முடைய சாயலாகவும் ரூபமாகவும் மனுஷனை உண்டாக்குவோம். ஆதாமை அவர் உருவாக்கினார். பின்பு ஆதாமுக்குத் துணையாக அவனுடைய விலா எலும்பிலிருந்து ஏவாளை உருவாக்கினார். தேவன் கிழக்கே ஒரு அழகிய தோட்டமான ஏதேனில் ஆதாமையும் ஏவாளையும் வைத்தார். அங்கே மரங்கள், ஓடும் நதிகள், பலவித உயிரினங்கள் இருந்தன. ஒரே ஒரு கட்டளையை மட்டும் அவர்களுக்கு சொன்னார். நன்மை தீமையை அறியத்தக்க மரத்தின் கனியை மட்டும் புசிக்க வேண்டாம் என்றார். ஏழாம் நாளில் தேவன் தாம் செய்த அனைத்து கிரியைகளையும் முடித்துவிட்டு அந்த நாளில் ஓய்ந்தார். அவர் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து பரிசுத்தமாக்கினார். தேவன் எல்லாவற்றையும் ஒழுங்குடனும் ஞானத்தோடும் அருமையாக சிருஷ்டித்ததை ஆதியாகமம் ஒன்று மற்றும் இரண்டு வாயிலாக நம்மால் காண முடிகிறது. மனிதனை தம் சாயலிலும் ரூபத்திலும் படைத்து ஏதேன் தோட்டத்தில் வைத்து பரிபூரண வாழ்க்கையை அளித்தார். இறுதியில் தேவன் தாம் செய்த கிரியைகளில் ஓய்வெடுத்து ஏழாம் நாளை ஆசீர்வதித்து பரிசுத்தமாக்கினார். இதன் மூலம் தேவனின் திட்டமும் மகத்துவமும் மனிதனுக்கு அவர் தந்த மதிப்பும் நமக்கு தெளிவாகிறது.